Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற college Coimbatore Institute of Technology. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸோட 2023க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Coimbatore Institute of Technology இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே ஒன் ஆஃப் the best காலேஜ்னு கூட சொல்லலாங்க. இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2007 அண்ட் கிட்டத்தட்ட 14 கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AT artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 195.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 195 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 193.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 193 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 178.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 175 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 180.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 172.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 179 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 171 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 157 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 158 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஹெச் கெமிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 185 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 180.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 177.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 178.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 154.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 163.5 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஎல் கெமிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 184 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 175 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 179 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 145.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 144 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CM computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 196.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 196 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 194 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 179.27 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 178.5 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 167 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஎன் சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 171.5 வருது, பிசிக்கு 171 வருதுங்க, பிசிஎம்க்கு 163 கட் ஆஃப் வருது, எம்பிசிக்கு 163 வருது, எஸ்சிக்கு 151 வருதுங்க. Next CS computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 197 வருது, பிசிக்கு 196.5 வருது, பிசிஎம்க்கு 194.5 வருதுங்க, எம்பிசிக்கு 195.5 வருது, எஸ்சிக்கு 182.5 வருதுங்க, எஸ்சிஏக்கு 180.5 வருதுங்க cut off. Next EC electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 196.5 வருது, பிசிக்கு 195.48 வருது, பிசிஎம்க்கு 193.5 வருதுங்க, எம்பிசிக்கு 194.5 வருது, எஸ்சிக்கு 178.5 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 172 வருது, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 150.5 வருதுங்க cut off. Next EE electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 193.5 வருது, பிசிக்கு 191.5 வருது, பிசிஎம்க்கு 190 வருது, எம்பிசிக்கு 191 வருதுங்க, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 175.5 வருது. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 167 கட் ஆஃப் வருது. எஸ்டிக்கு 141 கட் ஆஃப் வருதுங்க. Next EM electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு 195 கட் ஆஃப் வருது. பிசிக்கு 194 வருதுங்க. பிசிஎம்க்கு 193 வருது. எம்பிசிக்கு 192.5 வருது. எஸ்சிக்கு 176 வருது. எஸ்சிஏக்கு 170.5 வருது. எஸ்டிக்கு 164 கட் ஆஃப் வருதுங்க. Next EY electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 190.5 வருது. பிசிக்கு 190 வருது. பிசிஎம்க்கு 190 வருதுங்க. எம்பிசிக்கு 186 வருது. எஸ்சிக்கு 167 வருது. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 152 வருதுங்க cut off. Next IM information technology. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 196.5 வருது. பிசிக்கு 196 வருதுங்க. பிசிஎம்க்கு 193.5 வருது. எம்பிசிக்கு 193 வருது. எஸ்சிக்கு 175.5 வருது. எஸ்சிஏக்கு 173 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 186.5 வருது. பிசிக்கு 180.5 வருது. பிசிஎம்க்கு 181 வருதுங்க. எம்பிசிக்கு 177.5 வருது. எஸ்சிக்கு 158.5 வருதுங்க. எஸ்சிஏக்கு 150.5 வருது. எஸ்டிக்கு 139.5 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் எம்எஃப் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு 178.5 வருது. பிசிக்கு 175.5 வருது. பிசிஎம்க்கு 175.5 வருதுங்க. எம்பிசிக்கு 170 வருது. எஸ்சிக்கு 156.5 வருது. எஸ்டிக்கு 99 கட் ஆஃப் வருதுங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.